நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தின் ஆழமான வாழ்க்கையில் தன் மனைவியர்களை கொண்டு சேர்க்கிறார்கள். ராத்திரி எழுந்திருப்பாங்க பெருமானார், தொழுகையினுடைய நேரம் தஹஜ்ஜத்தில் நிற்பார்கள். உடனே மனைவியர்களை எழுப்புவதில்லை, கொஞ்ச நேரம் கழித்து வீட்டின் பெண்களை எழுப்பி விடுங்கள் என்பார்கள். வீட்டின் பெண்களை எழுப்பி விடுங்கள். ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூணு மணி நேரம் நின்று தொழுவாங்க, ரெண்டு மணி நேரம் நின்று தொழுகுவார்கள். தன் வீட்டு பெண்கள் கடைசி இரவின் பகுதியில் எழுப்பி நிறுத்துவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியர்களை மார்க்கம் சார்ந்தும் நாம் உருவாக்க வேண்டும், அல்லாஹ்வின் தொடர்போடும் அவர்களை ஆக்க வேண்டும், இரவு வணக்கங்களிலும் அவர்களுக்கு ஒரு ஈடுபாட்டை தர வேண்டும். எல்லா வகையிலும் அல்லாஹ்வுக்கும் அவர்களுக்கும் ஒரு நெருக்கம் உண்டாகும் நிலை இருக்கணும். என்ன அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் நல்ல அடியார்களுக்கு அடையாளம் சொல்வான், அவங்க சொர்க்கம் போற போது அவங்க மனைவியோடு சேர்ந்து போவார்கள். பெண்களை குறித்து சொல்வான், தன் ஜோடிகளோடு சொர்க்கத்தில் இருப்பார்கள். ஹும் வ அஸ்வாஜுஹும் அலல் அராயிக்கு முத்தக்கிஊன், அவர்களும் அவர்களின் ஜோடிகளும் சொர்க்கத்தில் இருப்பாங்க. நம்ம ஜோடியோட சொர்க்கம் போகணும்னா மனைவியோட சொர்க்கம் போகணும். இப்போ மனைவிக்கு அல்லாஹ்வுடைய தொடர்பை, அவர்களுக்கு மார்க்க பக்தியை, அவர்களுக்கும் இபாதத்தின் ஈடுபாடுகளை தர வேண்டிய கடமையும் ஒரு கணவனுக்கு இருக்கிறது.